Hello viewers, welcome back to உங்கள் ஃபார்ம் ஈஸி உலகம். இன்று நாம் விட்டமின் சி பற்றி பேசப்போகிறோம். இது உடல் ஆரோக்கியத்திற்கும் அழகிற்கும் அவசியமானது என்பதை நீங்கள் அறிவீர்களா? இதன் மருத்துவ நன்மைகள், அழகுப் பொருட்களில் அதன் தாக்கம் மற்றும் பக்க விளைவுகள் போன்ற இன்னும் பல முக்கியமான விடயங்களைப் பற்றி முழுமையாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் செய்யாது முழுமையாக பாருங்கள். விட்டமின் சி பற்றிய முழுமையான தகவல்களை அறிந்து கொள்ளலாம். விட்டமின் சியானது அறிவியல் ரீதியாக எஸ்கோர்பிக் அமிலம் என அழைக்கப்படும் நீரில் கரையக்கூடிய விட்டமின் ஆகும். இதனை பல விலங்குகளினால் தானாகவே உற்பத்தி செய்ய முடிந்தாலும் எமது உடலால் தயாரிக்கவோ அல்லது சேமிக்கவோ முடியாது. ஆகவே இதனை எமது அன்றாட உணவின் மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். விட்டமின் சி உடலில் பல முக்கிய பணிகளை செய்கிறது. விட்டமின் சி இல்லாமல் எமது உடலால் சீரான செயல்பாடுகளை மேற்கொள்ள முடியாது. முதலாவதாக நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். அதாவது வெள்ளை இரத்த அணுக்களின் செயல்பாட்டை மேம்படுத்தி வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாவை எதிர்க்க உதவுகின்றது. குறிப்பாக குளிர், காய்ச்சல் மற்றும் சளி போன்ற நோய்களை ஏற்படுத்தும் பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராட உதவுகிறது. எனினும் இவ்வாறான நோய்களுக்கான மருந்தாக இதனை பயன்படுத்த முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரண்டாவதாக கொலாஜன் எனும் புரத உற்பத்திக்கு உதவுகின்றது. கொலாஜன் என்பது நமது சருமம், எலும்புகள் மற்றும் இரத்த நாளங்களை வலுவாக வைத்திருக்க உதவும் புரதமாகும். விட்டமின் சி இல்லாமல் கொலாஜன் உற்பத்தி நடைபெறாது. ஆகவே உடல் மெலிந்து போகும் வாய்ப்பு உள்ளது. மூன்றாவதாக விட்டமின் சியானது செல்களை அழிக்கும் மெட்டா புரடிவங்களை அதாவது ஃப்ரீ ராடகல்ஸ்களை அழித்து புற்றுநோய் மற்றும் வயது சார்ந்த நோய்கள் போன்றவற்றை தடுக்கிறது. நான்காவதாக இரும்புச்சத்து அகத்துறிஞ்சலில் பெரும் பங்காற்றுகின்றது. குறிப்பாக சைவ உணவுகளில் உள்ள இரும்பு நம் உடலில் உறிஞ்சப்படும் அளவை விட்டமின் சி அதிகரிக்கிறது. அடுத்து தும்மல் மற்றும் சளி போன்ற நிலைமைகளை கட்டுப்படுத்த உதவுகின்றது. மற்றும் புகையிலை பயன்பாட்டினால் சேதப்படும் செல்களின் இயல்பை மீட்டெடுக்க உதவுகிறது. இது புகையிலை பயன்படுத்துவோரின் நோயெதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. விட்டமின் சி அழகுசாதனப் பொருட்களிலும் ஒரு முக்கியமான மூலக்கூறாக பயன்படுத்தப்படுகிறது. முகப்பருக்களினால் ஏற்படும் கரும்புள்ளிகளை குறைக்க உதவுகிறது. தழும்புகள் மற்றும் நிறமாறுதலை சரிசெய்கிறது. அடுத்ததாக நுண்ணழுத்தங்களை அதாவது ஃபைன் லைன்ஸ்களை குறைத்து சருமத்தின் மென்மையை பாதுகாக்க உதவுகிறது. விட்டமின் சி கொண்ட சீரம்கள் மற்றும் முக கிரீம்கள் சருமத்தின் மெலனின் அளவை குறைத்து சருமத்தை பிரகாசிக்கச் செய்கின்றன. எனினும் இவ்வாறான அழகுச்சாதன பொருட்களை பயன்படுத்தும் முன் பரிசோதித்து பயன்படுத்துவது நல்லது. புகையிலை பயன்படுத்துவோருக்கு விட்டமின் சி மிகவும் அவசியமான ஒரு விட்டமின் ஆகும். புகையிலையால் செல்கள் மற்றும் இரத்த நாளங்கள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. விட்டமின் சி செல்களை சரிசெய்து உடல் செயல்பாட்டை அதிகரித்து உடல் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. எவ்வாறாயினும் புகையிலையை தவிர்ப்பதோடு விட்டமின் சியினை உணவின் மூலமாக உட்கொள்வதால் உடல் மீண்டும் சீராக இயங்க ஆரம்பிக்கும். இதுவரை பார்த்த அனைத்தும் சிலருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் சமீபத்திய ஆய்வுகளின் படி விட்டமின் சி செல்களால் தடை செய்யப்பட்ட டிஎன்ஏ பழுதுகளை சரிசெய்ய உதவுகிறது எனவும்.
இது புற்றுநோய்களின் ஆரம்ப வளர்ச்சியை தடுக்கும் திறன் கொண்டது எனவும். உயர் மையங்களில் உட்கொண்ட விட்டமின் சி கிழக்கத்திய நோய்களுக்கும் அதாவது குரோனிக் டிசீஸ்களுக்கும் உபயோகமாக உள்ளது எனவும். மற்றும் உயர்குருதி அமுக்கத்தை குறைக்கின்றது எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறாக எமது ஆரோக்கியத்தில் முக்கிய பங்காற்றும் விட்டமின் சி. ஆரஞ்சு, மாதுளை, கொய்யா, நெல்லி, பப்பாளி, வாலை போன்ற பழங்களின் மூலமாகவும். சிவப்பு மிளகாய், புரோக்கோலி, முளைகட்டிய பயறு போன்ற காய்கறிகள் மூலமாகவும் இயற்கையாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளது. மற்றும் விடமின் சியினை சீரியல் மூலமாகவும் பல செயற்கையான சப்ளிமெண்ட்கள் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இச்சப்ளிமெண்ட்கள் டெப்லெட் வடிவிலும், பால் மா வடிவிலும் மற்றும் பவுடர் வடிவிலும் திரவ வடிவங்களிலும் மருந்தகங்களில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளது.
விட்டமின் சி குறைவானவர்களுக்கு சில முக்கிய அறிகுறிகள் ஏற்படும். உதாரணமாக ஸ்கார்வி என அழைக்கப்படும் நிலைமை ஏற்படலாம். இதன் போது பற்களில் இரத்தக் கசிவு, மூச்சு தடுமாற்றம் மற்றும் தோல் மெலிதல் போன்ற பிரச்சினைகள் ஏற்படும். அடுத்ததாக விட்டமின் சி குறைவடைந்தால் காயங்கள் ஆறுவது தாமதமடையும், காயங்கள் நீண்ட நாட்களுக்கு ஆறாமல் இருக்கும். அடுத்து தோல் பிரச்சனைகள், அதாவது தோல் உலர்ந்த நிலைக்கு செல்லும். இதனால் பல நோய்க்கிருமிகள் இலகுவாக தொற்றிக்கொள்ளவும் வாய்ப்புள்ளது. மற்றும் உடலில் எளிதாக சோர்வும் தசைகளில் வலியும் ஏற்படும். எனவே எமக்கு தேவையான தினசரி விட்டமின் சி அளவை அன்றாடம் பெறுவது அவசியமாகும். வயது மற்றும் உடல் நிலையின் அடிப்படையில் விட்டமின் சியின் வழக்கமான தினசரி அளவுகள் மாறுபடும். அதாவது ஒரு நாளில் குழந்தைகளுக்கு பிறப்பில் இருந்து ஆறு மாதங்கள் வரை நாற்பது மில்லிகிரேமும். ஏழு தொடக்கம் பன்னிரண்டு மாதங்கள் வரை ஐம்பது மில்லிகிரேமும். ஒன்று தொடக்கம் மூன்று வயது வரை பதினைந்து மில்லிகிரேமும். நான்கு தொடக்கம் எட்டு வயது வரை இருபத்தைந்து மில்லிகிரேமும். ஒன்பது தொடக்கம் பதின்மூன்று வயது வரை நாற்பத்தைந்து மில்லிகிரேமும். இளைஞர்களுக்கு பதினான்கு தொடக்கம் பதினெட்டு வயது வரையான ஆண் பிள்ளைகளுக்கு எழுபத்தைந்து மில்லிகிரேமும். பெண் பிள்ளைகளுக்கு அறுபத்தைந்து மில்லிகிரேமும். பத்தொன்பது வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு தொண்ணூறு மில்லிகிரேமும் பெண்களுக்கு எழுபத்தைந்து மில்லிகிரேமும் தேவைப்படும். மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு எண்பத்தைந்து மில்லிகிரேம் தேவை. தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு நூற்று இருபது மில்லிகிரேம் தேவை. மற்றும் புகைப்பிடிப்பதால் விட்டமின் சி குறைய வாய்ப்பு அதிகம். ஆகவே புகைப்பிடிப்பவர்கள் சாதாரண அளவை விட முப்பத்தைந்து மில்லிகிரேம் அதிகமாக உட்கொள்ள வேண்டும். ஒரு நாளில் இரண்டாயிரம் மில்லிகிரேமை விட அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. இதனை விட அதிகமாக உட்கொள்ளும் பட்சத்தில் பல பக்க விளைவுகளும் ஏற்படக்கூடும். உதாரணமாக வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, வாந்தி, சிவப்பு தோல் மற்றும் மலத்தில் சிறுநீரில் அமிலத்தன்மை அதிகரித்தல் போன்றவற்றை கூறலாம். தொடர்ச்சியாக அதிகளவில் விட்டமின் சி உட்கொள்ளும் போது சிறுநீரகக்கற்கள் உருவாகவும் வாய்ப்புகள் உள்ளது. விட்டமின் சி உடல் ஆரோக்கியத்திற்கும் அழகுக்கும் நோய்களைத் தடுக்கவும் ஒரு அற்புதமான சத்து.
தினசரி விட்டமின் சி அளவை சரியாக பராமரித்து. சீரான உணவுகள் மற்றும் அழகு பொருட்களை பயன்படுத்துங்கள். ஃபார்ம் ஈசியை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு தேவை என நினைத்தால் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோல ஆரோக்கிய தகவல்களை பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஆரோக்கியமாக இருங்கள். மேலும் தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.